கடலூரில் 4 பேர் இடி தாக்கி ஒரே இடத்தில் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடகிழக்கு பருவமழை தொடங்கி தீவிரமடைந்து வரும் நிலையில் இடி மின்னலிலிருந்து நம்மை எப்படி தற்காத்துக் கொள்வது என்பது குறித்து பார்க்கலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் வட மாவட்டங்களில் பரவலாக மழை மற்றும் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே கழுதூர் கிராமத்தில் விவசாய நிலத்தில் பெண்கள் களையெடுக்கும் வேலையை பார்த்து வந்திருக்கின்றனர். அப்போது எதிர்பாராத விதமாக இடி தாக்கியிருக்கிறது. இதில் 4 பெண்களும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றனர். இந்தியாவில் சராசரியாக ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 2000 முதல் 2500 பேர் வரை இடி மின்னல் தாக்கி உயிரிழப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இயற்கை பேரிடர்களில் அதிக உயிரிழப்பை ஏற்படுத்துவது இந்த இடிமின்னல் பாதிப்புகள்தான். மின்னல் தாக்கி உயிரிழப்பவர்களில் பெரும்பாலானோர் கிராமப்புறங்களில் திறந்த வெளிகளில் வேலை பார்க்கும் விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களாக இருக்கின்றனர். பருவமழை தொடங்கும் நேரத்தில் வயல்வெளிகளில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது இவர்கள் இடி மின்னல் தாக்கி உயிரிழக்கிறார்கள். மின்னல் வானத்திலிருந்து பூமியை நோக்கி பாயும் போது உயரமான பொருட்கள் மீதுதான் இறங்க பார்க்கும். எனவே வெட்ட வெளிகளில் ஒற்றை மரத்துக்கு கீழாகவோ அல்லது தனியாகவோ நின்று கொண்டிருப்பதை தவிர்க்க வேண்டும். மின்னல் நேரடியாக மனிதர்களை தாக்குவதால் ஏற்படும் உயிரிழப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் பக்கவாட்டு மின்னல் தாக்குதல் மற்றும் தரை மின்னோட்டம் மூலமாக ஏற்படும் உயிரிழப்புகளே அதிகமாக இருக்கின்றன. அருகில் உள்ள மரம் அல்லது இரும்பு கம்பிகளை தாக்கும்போது அதன் பக்கத்தில் மனிதர்கள் இருப்பின் அவர்கள் மின்னல் தாக்குதலுக்கு ஆளாகிறார்கள். அதேபோல மின்னல் தரையை தாக்கிய பின் அது நீர்நிலையாக இருப்பின் அதில் இருக்கும் மனிதர்களை மின்னல் தாக்க வாய்ப்பிருக்கிறது. இப்படியும் உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. கடலூரில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் இந்த வகையை சேர்ந்ததாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. மின்னல் தாக்கியவுடன் உடனடியாக இதயம் செயலிழந்து போய் அதன் துடிப்பு நின்று விடுகிறது. அது மட்டுமல்லாமல் மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தையும் மின்னல் அழித்து விடுகிறது. அதோடு கடுமையான தீக்காயங்களை ஏற்படுத்துவதன் மூலமாகவும் மரணங்கள் ஏற்படுகின்றன. மின்னல் இடி பாதிப்புகளிலிருந்து தப்பிக்க கான்கிரீட் வீடு அல்லது கட்டிடங்களுக்குள் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். திறந்த வெளியில் நிற்கவோ ஒற்றை மரத்தின் அடியில் ஒதுங்கவோ கூடாது. ஒருவேளை திறந்த வெளியில் இருந்தால் முழங்கால்களை மடக்கி தலையை குப்புற தாழ்த்தி குத்துக்காலிட்டு உட்கார வேண்டும். கைகளால் காதுகளை மூடிக்கொள்ள வேண்டும். ஆனால் தரையில் படுத்துவிடக் கூடாது. ஏனென்றால் அது மின்னல் தாக்கும் வாய்ப்பை அதிகரித்துவிடும். இடி மின்னல் இருக்கும் நேரங்களில் ஜன்னல்களையோ கதவுகளையோ திறப்பதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக பால்கனியில் நிற்கக்கூடாது.
குளிப்பது, பாத்திரம் கழுவுவது போன்ற தண்ணீர் தொடர்புடைய வேலைகளையும் செய்யக்கூடாது. ஏனென்றால் மின்னல் பைப் வழியே கடத்தப்படும் வாய்ப்புகளும் அதிகம் இருக்கிறது. மின்னல் ஒளியை கண்ட பின்னர் 30 எண்ணுவதற்குள் இடி ஓசை கேட்டால் மறைவிடங்களுக்கு சென்று இடி நின்ற பின்னர் 30 நிமிடங்கள் கழித்தே வெளியே வர வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் இடி மின்னல் பாதிப்புகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம்.